நகத்தை கடிச்சு துப்பப்படாதுன்னா பீடை வரும், பிணி வரும், சனியை கொன்றக்கூடிய கேடு வருங்கிறது நிஜம்தான். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கும் அம்பாளுக்கும் துர்க்கைக்கும் நிறைய சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த நாளில் தான் செவ்வாய்க்கிழமை கல்யாணம் பண்ணலாம் யாரும் பண்றதில்லை. மங்களகாரன்னு பேரு, மண்ணுக்குடையவன்னு பேரு, முருகனுக்கு அற்புதமான நாள்னு பேரு. அது தெய்வத்துக்கு உகந்த நாள்னால மனிதர் அதை எடுத்துக்கிறது இல்லை. அதான் நிஜம். அந்த காலகட்டத்தில் பணமோ பொண்ணோ பொருளோ கொடுத்தா நடையை விட்டு கடந்து போனால் திரும்ப வீட்டுக்குள்ளே வராங்கிறது ஐதீகம். அதனால் யாருக்கும் அது கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது பேர். அது மாத்திரமில்லை, அந்த காலகட்டத்தில் ஒரு ஆன்மா, அதாவது ஒரு உயிர் போன உயிர் பறிக்கப்பட்ட ஒரு உணவை சாப்பிட்றதுங்கிறது வந்து மனிதனுடைய நிலைக்கு அப்பாற்பட்ட விஷயம்னு சொல்றாங்க. நம்முடைய முன்னோர்கள் காலத்துல, அதாவது கல்ச்சர் கலாச்சாரம் வர்றதுக்கு முன்னால முதல்ல மனிதர்கள் வேட்டையாடி தான் சாப்பிட்ருக்காங்க. அதோட கொஞ்சம் சுவையாக இருந்திருக்கு. அப்புறம் அதை வேக வச்சு சாப்பிட்டாங்க. அப்புறம் மரத்தில் உள்ள பழங்களை பார்த்துருக்காங்க, கனிகளை சாப்பிட்ருக்காங்க. அப்புறம் அதன் பிற்பாடு பைய பைய,
சில பேர் அதுல ஒரு டேஸ்ட் எல்லாம் கண்டுபிடிச்சு சாப்பிடுறாங்க மாமிசத்துல.
ஆமாம், அதாவது பஞ்ச சுவைகள், அதாவது அறுசுவைன்னு சொல்லுவாங்க. கசப்பு தராது.
ம்.
இந்த அஞ்சு சுவை நல்லா உரப்பு, உப்பு, புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு எல்லாம் போடும்போது ஒரு இது வந்துடும். ஆனால் மனித கறி திங்க முடியாது.
விதமான இது.
மனித உடம்பு பூரா உப்பு தான் இருக்குது. நல்லா மனிதனை திங்க முடியாது. அது அது இல்லை, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம்.
ம்.
சார் அந்த காலத்துல சாப்பிட்டதா சொல்லுதாங்க, நம்ம அந்த அளவுக்கு பார்த்தது இல்லை.
ஆமா.
இப்போ ரொம்ப பெரியட்டமே. நான் ஏன்ட்ட கேட்டால் முருகன்னா அந்த முருகனாக நம்மளை பாவிச்சு அதை பண்ணுறோம். அப்போ அந்த முருகனாகிய மெய்ப்பு நம்ம மனசுக்குள்ளே வர்றாரு. அப்போ அதுக்கு என்னன்னா, இப்போ சாமி வடக்காமல் இருக்கு அப்படின்னா நம்ம தெற்காமல் இருக்கோம், சரியா?
ஆமா.
தெற்கு திசைங்கிறது குரு தசை. குரு பகவான் தெற்காம தானே இருக்காரு.
ஆமா.
அப்போ தெற்கு மறந்து வழிபாடு பண்ணுகிற பொழுது நமக்குள் அந்த ஒரு மனிதனுடைய பிறந்த நாளின் போது அவனுடைய ஆன்மா வந்து கொஞ்சம், அதாவது டிகிரின்னு சொல்ல முடியல, ஃபல்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆமா.
அதான் அன்றைக்கி பிறந்த நாளைக்கு எங்கேயும் பிள்ளைய போகக்கூடாது, கோயிலுக்கு போகணும், குளத்துக்கு போகணும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த காலகட்டத்தில் நம்முடைய ஆன்மாவுடைய சக்தி கொஞ்சம் குறையாக இருக்கும்.
ம்.
அதனால் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது உடம்புல உள்ள பாடி ஹீட்டு நம்முடைய கண்ணுக்கு இதயத்துக்கு வரும்போது பல நோய்களுக்கு வரலாம் அப்படிங்கிறது விஞ்ஞான ரீதியாக உள்ள சட்டம். ஆனால் முன்னோர்கள் வந்து வழிபாட்டில் வைக்கும்போது
itamilthaai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திப்ப இருப்பது முத்துக்குமார் தென்னவன் சாமி. அவரை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
itamilthaai நேயர்களுக்கு எனது அன்பான பணிவு கலந்த வணக்கம்.
இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த பர்டிகுலர் நாளை மட்டும் குறிச்சு 6 மணிக்கு மேல எந்த ஒரு பொருளையும் கொடுக்கக்கூடாது, எந்த ஒரு பொருளையும் வாங்கவும் கூடாது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த நாளுக்குள்ள எதனாவது மறைஞ்சிருக்கா விஷயங்கள்?
வெள்ளி செவ்வாய் வந்து 6 மணிக்கு மேலே எந்த பொருளையும் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது.
ஆமா.
அதே மாதிரி நகத்தை கடிச்சு துப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அது நம்முடைய உடல் அங்கங்களில் நகை வந்து சனிக்குள்ளது, சரிதானா? நகத்தை கடிச்சு வீட்டில் துப்புனா வீடு விருத்தி இருக்காது, சரிதானா? உண்மையாக தான். வாக்கு ஸ்தானாதிபதி புதன், சனி வந்து நகம், புதனுக்கும் சனிக்கும் ஒத்து போகாது. அதை கடிச்சா வீட்டில் போட்டால் பீடை வரும்னு சொன்னாங்க, சரிதானா? ஆனால் நம் முன்னோர்கள் அதில் இன்னொரு காரியம் பண்ணியிருக்கோம். இந்த நகை இடுக்கள்லாம் நம்ம சாப்பிட்டதுடைய துணுக்கள், இந்த பாக்டீரியாக்கள் சொல்லக்கூடிய கிருமிகள்லாம் அந்த நகத்துக்குள்ளே தான் இருக்கும். இப்படி கடிச்சு துப்பும்போது இதன் மூலமாக நமக்கு நோய்கள் வரலான்னு விதி இருக்குது. நம்முடைய இந்து சமயம் பூரா முழுக்க முழுக்க ஒரு விஞ்ஞானத்தோடு சேர்ந்தே இருக்கும். இந்து சமயம் ஒரு விஞ்ஞான பறவை, அது நிறைய பேசலாம். நம்முடைய கலாச்சாரம் தெய்வத்தை வச்சே சொன்னதில் நிறைய செய்திகள் இருக்குது. நகத்தை கடிச்சு துப்பப்படாதுன்னா பீடை வரும், பிணி வரும், சனியை கொன்றக்கூடிய கேடு வருங்கிறது நிஜம்தான். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைங்கிறது சுக்கிரவாரம் மங்களவாரம்னு பேர். மங்களவாரங்கிறது செவ்வாய்க்கிழமை, மங்களமான நாள். அந்த நாள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றது. கிரகங்களும் செவ்வாய் கிரகத்தினுடைய முழுக்க முழுக்க பரிபூர்ணமான அருளை பெற்ற நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கும் அம்பாளுக்கும் துர்க்கைக்கும் நிறைய சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. பெண் தெய்வங்களுக்கு நிறைய சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நாளில் தான் மந்திரங்கள் பிரயோகங்கள் பண்ணுறது, பாடுறது, முருகன் வழிபாடு பண்ணுறதுலாம் சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமைங்கிறது முக்கியமான நாளுங்கிறத விட மகா உன்னதமான நாள். செவ்வாய்க்கிழமை கல்யாணம் பண்ணலாம் யாரும் பண்ணுறதில்ல. மங்களகாரன்னு பேர், மண்ணுக்குடையவன்னு பேர், முருகனுக்கு அற்புதமான நாள்னு பேர். அது தெய்வத்துக்கு உகந்த நாள்னால மனிதர் அதை எடுத்துக்கிறது இல்லை. அதான் நிஜம். செவ்வாய்க்கிழமை நாள் அப்படிங்கிறதுல காலை பொழுது 6 to 7 செவ்வாய் வரணும் வரும். அதுவே சாயந்தரம் அதே மாதிரி அந்த ஓரை வருகிற பொழுது அந்த காலகட்டத்தில் பணமோ பொண்ணோ பொருளோ கொடுத்தா நடையை விட்டு கடந்து போனால் திரும்ப வீட்டுக்குள்ளே வராங்கிற ஒரு ஐதீகம். அதனால் யாருக்கும் அது கொடுக்கறதில்லை அப்படிங்கிறது பேர். அது மாத்திரமில்லை, அந்த காலகட்டத்தில் மின் விளக்குகள் கிடையாது. பணமோ பொருளோ எண்ணி கொடுத்தா புரியாது, எவ்வளோ வாங்கணும்னு தெரியாது, எவ்வளோ கொடுத்தாங்கன்னு தெரியாது. அதனால் இந்த சுக்கிரவாரமும் செவ்வாய்க்கிழமையும் அன்றைய நாளில் பணம் கொடுத்து வாங்குற விஷயத்தை எல்லாரும் மறந்துருந்தாங்க. இரவு பொழுதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. அந்த காலத்தில் வாரத்துக்கு 2 முறை தான் பணமோ பொருளோ சம்பளமோ உயர்வுலோ கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு, புராணங்களில் இருக்குது. வார சம்பளம்னு சொல்கிறாங்களே அது மாதிரி அந்த காலத்தில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் சம்பளத்தை கொடுத்துருக்காங்க. அந்த காலகட்டத்தில் பொருள் கொடுக்குறோம், எவ்வளோ கொடுத்தோம்னு தெரியாது, வாங்குறவங்க எவ்வளோ கொடுத்தோம்னு தெரியாது. அந்த ஒரு காரணமும் இருந்திருக்கு. ஸோ இதில் விஞ்ஞானம், அதாவது நம்முடைய கலாச்சாரமும் இருக்குது, அதில் நம்முடைய நிலைகளும் இருக்குது. இதை கொண்டு பார்க்கும் பொழுது இது சரியாகவும் இருக்குது. அதனால தான் அந்த 2 நாளையும் கொடுக்கப்படாமல் சொல்லியிருக்காங்க.
ஞாயிற்றுக்கிழமை மாமிசம்லாம் சாப்பிட்றாங்களே ஐயா, அது மட்டும் அந்த அந்த நாள் குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு மட்டும் சாப்பிட்றாங்களே, அதுக்காக.
இந்த மாமிசம் சாப்பிட்றது எல்லாரும் சாப்பிட்றதில்ல தம்பி.
ம்.
அதாவது அந்த காலத்தில் போர் படைக்கு போகிறவங்க, காவல் காக்கக்கூடியவங்க, அந்த எனர்ஜி வேணுங்கிறதுக்காகவும் அந்த ரத்தம் கலந்த உணவு சாப்பிட்டா தான் அந்த பலம் இருக்குங்கிறதுக்காண்டி சாப்பிட்ருக்காங்க.
ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாள்.
என்ன சாப்பிட்டாலும் சரி உடம்புல ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும். ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் விரதம் இருப்பாங்க. ஏன்னா ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அன்னைக்கு சாப்பிடக்கூடாது. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அதே மாதிரி. இந்த ரெண்டு நாளும் மாமிசத்தை தவிர்க்கணும். ஒரு ஆன்மா, அதாவது ஒரு உயிர் போன உயிர் பறிக்கப்பட்ட ஒரு உணவை சாப்பிட்றதுங்கிறது வந்து மனிதனுடைய நிலைக்கு அப்பாற்பட்ட விஷயம்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த காலத்திலேயே நம்முடைய முன்னோர்கள் காலத்தில், அதாவது கல்ச்சர் கலாச்சாரம் வர்றதுக்கு முன்னால் முதல்ல மனிதர்கள் வேட்டையாடி தான் சாப்பிட்ருக்காங்க. வேட்டையாடி சாப்பிட்டு, அதாவது முதல்ல பச்சையை தின்றுருக்காங்க. அப்புறம் மரத்தோடு மனம் உராஞ்சி அதில் சிக்குண்ட மிருகங்களை சாப்பிட்ருக்காங்க. அப்படி சாப்பிடும்போது கொஞ்சம் சுவையாக இருந்திருக்கு. முதல்ல பச்சை கறி தான் சாப்பிட்ருக்காங்க. அப்புறம் அதுக்கு பிறகு ஒரு ஒரு வனந்த காட்டுக்குள்ளே மரத்தோட மரம் உரசும் போது தீப்பிடிச்சிடும். அது தீப்பிடிச்சி அந்த காட்டுக்குள்ளே சிக்கிய விலங்குகள், மானோ இல்லை சம்மந்தப்பட்ட விலங்குகளை சாப்பிட்ருக்காங்க. அதோட கொஞ்சம் சுவையாக இருந்திருக்கு. அப்புறம் அதை வேக வச்சு சாப்பிட்டாங்க. அப்புறம் மரத்தில் உள்ள பழங்களை பார்த்துருக்காங்க, கனிகளை சாப்பிட்ருக்காங்க. அப்புறம் அதன் பிற்பாடு பைய பைய நாகரிகமும் கலாச்சாரமும் பெருகி உணவு வகைக்கு வந்திருக்காங்க. அதனால் அந்த பழைய பண்பாட்டை விடாமல் இன்னும் ஒரு சில சமூகத்தை சேர்ந்த மக்கள் அந்த உணவை சாப்பிட தான் செய்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடாம இருக்கணும் காரணம் இதுதான்.
சில பேர் அதுல ஒரு டேஸ்ட் எல்லாம் கண்டுபிடிச்சு சாப்பிடுறாங்க மாமிசத்துல.
ஆமாம், அதாவது பஞ்ச சுவைகள், அதாவது அறுசுவைன்னு சொல்லுதாங்க. கசப்பு சேராது.
ம்.
இந்த அஞ்சு சுவை நல்லா உரப்பு, உப்பு, புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு எல்லாம் போடும்போது ஒரு இது வந்துடும்.
விதமான கிடைக்கும்.
ஆனால் மனித கறி திங்க முடியாது. மனித உடம்பு பூரா உப்பு தான் இருக்குது.
<laughs>
நல்லா மனிதனை திங்க முடியாது. அது அது இல்லை, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம்.
ம்.
சார் அந்த காலத்துல சாப்பிட்டதா சொல்லுதாங்க, நம்ம அந்த அளவுக்கு பார்த்தது இல்லை.
ஆமாமா.
இப்போ ரொம்ப பெரியட்டமே. நான் ஏன்ட்ட கேட்டால் மாமிசம் சாப்பிட தவிர்க்கிறது நல்லது. கொலவிலை தவிர்த்தானே எல்லா உயிரும் கை உப்பித்தொழும். சரிதானா? இது திருக்குறள்ல இருந்து எல்லாம் சொல்லியிருக்காங்களா. ரத்த சம்பந்தப்பட்ட உணவு சாப்பிடணும், அது ஒரு உயிர் தானே, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
சரி, சிறப்பு. வேற?
கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு இந்த மாதிரி 4 திசைகள் இருக்கு.
ம் ம் ம்
இதுல கிழக்கு, வடக்கு இந்த பக்கம் வச்சுதான் ஒரு சாமி வழிபாடை வந்து பண்ணணும்.
ம்
பூஜை பண்றதா இருந்தாலும் இந்த வழி இந்த சைடுல தான் வச்சு சாமி வச்சு கும்பிடணுன்றாங்க.
அதாவது தம்பி, பூமியினுடைய இந்த அமைப்பு இருக்கலாம்.
எதற்கு?
இந்த பூமியினுடைய அமைப்பில் தென்பகுதி அப்படிங்கிறது பாசிட்டிவாக உள்ளது, சரிதானா?
ம். ம். ம்.
அதற்கு சமமான ஒரு இடம்ங்கிறது ஈசானிய மூலை.
ஆமா.
இது ரெண்டும் பாசிட்டிவ். இது பாசிட்டிவ் உயர்ந்தது, இங்கிருந்து புறப்பட்டு பாசிட்டிவ் சக்தி அங்கே போகுதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த கண்ணிலிருந்து வரக்கூடிய எனர்ஜி இந்த காதை பார்க்கும்போது ரெண்டும் தான் ஒன்று போல் வரும். ரெண்டுக்கும் ஒரே சமமானதான் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுபோல் செவிப்பறை, இதுவும் கன்னி மூலைக்கும் ஈசானிய மூலைக்கும் நம்ம உடம்பு கணக்குப்படி இந்த ரெண்டு இடத்துக்கும் எப்படி ஒரு தொடர்பு இருக்கோ அதுபோல் கன்னிமூலையில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜிக்கும் ஈசானியம் இருக்கக்கூடிய எனர்ஜிக்கும் ஒரு பரவு.
ம்.
அதனால வடதிசையில் வச்சு வடக்கு முகமாக வச்சு பூஜை பண்ணாலும் அது மாதிரி கிழக்கு முகமாக வச்சு பூஜை பண்ணாலும் நம் மனம் ஒத்த கருத்து. இந்த பூஜைங்கிறது அது ஒரு தியானம் தான். நம்ம பூஜைங்கிறது ஒரே நினைவோட நம்முடைய தெய்வத்தை, ஆட்கொண்ட தெய்வத்தை, முருகன்னா அந்த முருகனா நம்மளை பாவிச்சு அதை பண்றோம். அப்போ அந்த முருகனாகிய மெய்ப்பு நம்ம மனசுக்குள்ள வர்றாரு. அப்போ அதுக்கு என்னன்னா, இப்போ சாமி வடக்காம இருக்கு அப்படின்னா நம்ம தெற்காம இருக்கிறோம், சரியா?
ஆமா.
தெற்கு திசைங்கிறது குரு தசை. குரு பகவான் தெற்காம தானே இருக்காரு.
ம். ஆமா.
அப்போ தெற்கு முகமாக இருந்து வழிபாடு பண்ணுகிற பொழுது நமக்குள் அந்த குரு அமர்ந்து கொண்டு எதிர்த்தால் உள்ள இறைவனுடைய அருளை நமக்கு கொடுக்கறதா ஐதீகங்கள் இருக்கு. அதுபோல பார்த்தீங்கன்னா விஷ்ணுடைய வழிபாடு, அம்பாவுடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா கிழக்கு முகமாக இருக்கும், நம்ம மேற்கு முகமாக இருப்போம். மேற்கு திசைங்கிற சந்திரனுடைய திசை. சந்திரன் அழகு கூடியவன், ஞானத்துக்குடையவன், புகழக்கூடியவன். அப்போ அந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தின்படி நம்ம எதிர்கொள்ளக்கூடிய அந்த தெய்வத்தை, அந்த மகாவிஷ்ணுவை, இந்த மகாலட்சுமியை வணங்கும் போது அவருடைய கிருபையும் அருளும் கிடைக்கும்னு சொல்லப்படுதாங்க. ஆனால் இதுவே தூங்கும் பொழுது வடக்கு முகமாக வடக்க தலை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம். என்னோட அடுத்த கேள்வியாகவும் அதுதான் ஐயா.
ஏன்னா கைலாய மலையில இருந்தால் நமக்கு அங்கிருந்து வரக்கூடிய எனர்ஜிஸ் கிடைக்கும்.
ம்.
நாலு பக்கமும் உள்ள 3 பக்கம் கடல் இருக்கு, ஒரு பக்கம் தான் மலை இருக்கு. அந்த மலையிலிருந்து வரக்கூடிய அந்த எஃபெக்ட் நம்ம வடக்கு பக்கமாக வந்து தலை முடக்கும் போது நம்முடைய மூலாதாரத்துக்கும் தலைக்கும் அது போகாது.
ம்.
அது திரும்பி படுத்தோம்னா நம்முடைய மூலாதாரத்தின் மூலமாக சிரசு வைக்க அந்த எனர்ஜி போகலாங்கிற விதி இருக்கு. அது நீங்கள் கிழக்க தலை வச்சு படுத்தா இதை விட பாசிட்டிவான நிலையை கொண்டு வடக்கும் கிழக்கும் தலை வைத்து தூங்குவது நன்றுன்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
இதுக்கு சில பேர் இந்த உலகம் வந்து கிழக்குல இருந்து வடக்கு பக்கம் தான் சுத்துது, அதனாலதான் தலை வச்சு படுக்கணுன்றாங்க.
நம்ம நாட்டினுடைய புவியீர்ப்பு சக்தி தான் பார்க்கணும். நம்ம அமெரிக்கா பார்த்தோம், கலிபோர்னியா பார்த்தோம், ரஷ்யா பார்த்தோம். ஏன்னா இப்போ இங்கே பகலாக இருக்கும், அமெரிக்காவில் அங்கே இருட்டாக இருக்கும் இல்லைங்களா? அதாவது சூரியன் சந்திரன் மறைவுன்னு ஒன்று இருக்குல்ல தம்பி.
ம்.
நம்முடைய நாட்டு கணக்குப்படி நம்ம கணக்குப்படியாக நம்ம பார்க்கணும்.
ஆமா.
இந்திய கண்டம்ங்கிறது, இந்தியாங்கிறது இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட பூமி தான் இந்திய கண்டம்னு பேர்.
ஆமா.
நம்ம நாட்டு கலாச்சாரப்படி தெய்வம், தெய்வம் சார்ந்த நிலை, மரபு, மரபு சார்ந்த நிலை, இது நிலைப்பாட்டுக்குள் கிரகங்களை கொண்டும் பஞ்சபூதங்களும் நம்ம நாடு இயங்கிக்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறேன்.
ம்.
ஆனால் நம்முடைய கலாச்சாரப்படி பார்க்கலாம், அடுத்த நாட்டு கலாச்சாரத்தைப்படி நம்ம பார்க்கக்கூடாதுல்ல.
ம்.
அதுபோக சில மதங்கள் வந்து நம்ம நாட்டில் இல்லாமல் இருந்து வந்த மதங்கள் இருக்கும். அது மத வழிபாட்டின் மூலமாக உள்ள வந்த மனிதர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய மத வழிபாட்டின் மூலமாக கொஞ்சம் மாறுபடும். அது நம்ம ஏற்றுக்கொண்டு வாழ்றதுக்கு உண்டான நிலை இல்லை.
ஐயா, ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகமா இருந்தது. என்னன்னா, அந்த பூஜை பண்றாங்க நார்மலா, இப்போ வீட்டுல வந்து சாமி கும்பிடுறாங்க, கற்பூரம் ஏத்துறாங்க, இல்ல விளக்கு ஏத்துறாங்க, இது கூட சேர்ந்து ஒரு மணியும் அடிக்கிறாங்களே, எதற்காக அந்த மணி அடிக்கணும்? இப்ப பஞ்சபூதம் சேர்ந்ததுதான் நம்ம அந்த விளக்கு வச்சு அந்த கற்பூரம் ஏத்துறோம், அக்னி பகவான், பூ மாலை பூ வைக்கிறோம், வாயு பகவான், இந்த மாதிரி பல்வேறு விதமா இந்த இடத்துல இருக்கும் போது மணி எதுக்காக அடிக்கணும் நம்ம?
ஓசை ஒலி இல்லை, ஓசை பெருசா ஒலி பெருசா?
ம். ஒளிதான் பெருசு.
ஒலி தான் பெருசு.
அது சூரியன்.
ஒலிங்கிறது மணி, ஓசையும் நம்ம சப்தம். சரியா? இந்த ஒலி என்னைக்கு அடங்காது, நம்ம ஓசை அடங்கிடும். அதில் என்னைக்கும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஓசை அப்படிங்கிறது அது. அதனால் அப்பூதியடிகளை சொல்லும்போது ஓசை ஒலியெல்லாம் மானாய் நீயே என்பார். இதுதான் பேச பெரிது மானாய் நீயே, தேச விளக்கெல்லாம் மானாய் நீயே, திருவையார் அகலாத செம்பர் சோதினார். இறைவனை சொல்லுகிற பொழுதும் இசையும் ஒளியுமாக தான் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த ஒரு கண்டம்னு பேர். அந்த மணி பார்த்தீங்கன்னா அது ஓங்கிற பிரணவத்திலே நீங்கள் மணியை அடித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஓங்கிற பிரணவத்திலே அந்த மணியினுடைய ஓசை இருக்கும். அப்போ ஆர்த்திக்கு மணி பார்த்தீங்கன்னா 3 வாட்டி காட்டுவாங்க. அது வந்து ஓங்கிற பிரணவத்திலே அந்த ஆர்த்தி இருக்கும். ஸோ அந்த மணியினுடைய இசையும் ஓம்னு இருக்கும், அந்த ஆர்த்தியும் ஓம்னு இருக்கும், நம்ம மனசுல சிந்தனையும் ஓம்னு இருக்கும். இது நினைத்தால் இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூதம் நமக்குள்ள தானே இருக்குது தம்பி. கால் வரைக்கும் மண்ணு, சரிதானா?
ஆமா. ஆமா.
முட்டுல இருந்து நம்முடைய இடுப்பு பாகம் வரைக்கும் நீர், சரிதானா? உங்களுக்கு புரியுது. அதாவது கிட்னி யூரின் போகிறது வைக்கிறதும் நம்ம அடிவேறு இருக்கும், சரிதானா?
ஆமா. ஆமா.
கரெக்டாக அந்த தொப்புள் கொடிக்கு மேலே வயிறு வரைக்கும் பிரம்மஸ்தானம்னு பேர், சரிதானா? அதான் ஆசை காமம் உறவுன்னு கொடுக்கக்கூடியது, சரிதானா?
ம்.
அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அக்னியாக இருக்கும், இதுதான் எரிக்கும், சரிதானா?
ம்.
இது தலை. பஞ்சபூதம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது, இதுதான் முக்கியம். அதில் பஞ்சபூதத்தை எங்கேயும் தினம் நமக்குள்ளே இருக்குது. அதனால் இந்த பஞ்சபூதத்தினுடைய பஞ்சேந்திரிய மந்திரங்கள் தான் அகாரம், உகாரம், மகாரம், நாதம், பிந்து, பஞ்சாட்சர மந்திரம் ஓம். அந்த உடல் அமைப்பின்படியும் இந்த பூஜையினுடைய கணக்குப்படியும் மணியிலிருந்து வரக்கூடிய ஓம் என்கிற இசையும் ஆர்த்தி காட்டுகிற ஓம் என்கிற பிரணவ மந்திரமும் நமக்கு இருப்பார் இறைவன் நம்மை ஆட்கொள்கிறார் என்பதற்காக தான் பூஜையின் மூலமாக அந்த மணியையும் இசையும், அதாவது இசையும் கடவுளும் ஒன்று தான். எந்த கடவுளை பார்த்தாலும் சரி இசை கருவி இருக்கும், தோல் கருவி, துளை கருவி, இந்த மாதிரி எல்லா கருவியும் இசை. அதான் நாதமயமானவன் இறைவன் சொன்னாங்க. ஆடற்கலை நம்மளே சொன்ன ஆடவல்லான்னு பேர், ஆடலரசன பேர் நடராஜனுக்கு. ஆடல் கலையும் இசைக்கலையும் நம்முடைய தெய்வங்களின் மூலமாக பண்பாட்டோட வந்துட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
ம்.
இப்பவும் நான் திரும்ப சொல்றேன், நம்முடைய கடவுள் எல்லாமே இசை வடிவமாகவும் ஆட்டத்தினுடைய வடிவமாக இருக்கு. ஏன்னா மனம் லைப்புத்தன்மையும் கெளிப்புத்தன்மையும் வர்றதுக்கு நம்ம சார்ந்திருக்கிற அந்த இசையும் அந்த நடனமும் ஆடுகிற பொழுது நம்மளை அறியாமல் ஒரு ஈர்ப்பு சக்தி கிடைக்கும். சரியா?
ம்.
அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அதான் பறை ஒலி கேட்கிற பொழுது போர்வை என்றது தான். ஒவ்வொரு கோயில்களுக்கு போகும்போது ஒவ்வொரு நாதங்களை இசைக்கிற பொழுது அதுக்கு தான் நம்முடைய மனதும் மாறுது. அதுபோல் சாமியை வருத்துறதுக்கு தோல் கருவி வச்சு அடிக்கிறாங்க, அவர் மூலம் மாறுவதில்ல ஆத்மா சரீரம்னு பேர். ஆத்மா இல்லாத சரீரம் இசையின் மூலமாக ஒரு மனிதனுக்குள் வரவழைக்கப்படுகிறதுலாம். அதனால் இந்த இசை அப்படிங்கிறதும் ஓசை என்கிறதும் நம்முடைய கலாச்சாரத்தில் பூஜையில இருந்தது.
ம். இப்போ ரீசெண்டாக இப்போ தீபாவளி முடிஞ்சிருக்கு ஐயா. தீபாவளி அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேன். எங்கள் வீட்டில் எதுவுமே சொல்லலை எங்கள் அம்மா. அதே என் பிறந்த நாள் அன்னைக்கு நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வந்தேன். அப்போ வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது பிறந்த நாள் அன்னைக்கு. எதற்காக இது சொல்றாங்க?
அதாவது ஒரு மனிதனுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது இந்த மண்ணுக்கு வந்த நாள்.
ஒரு மனிதனுடைய பிறந்த நாளின் போது அவனுடைய ஆன்மா வந்து கொஞ்சம், அதாவது டிகிரின்னு சொல்ல முடியல, பல்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆமா.
அதான் அன்றைக்கி பிறந்த நாளைக்கு எங்கேயும் பிள்ளைய போகக்கூடாது, கோயிலுக்கு போகணும், குளத்துக்கு போகணும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த காலகட்டத்தில் நம்முடைய ஆன்மாவுடைய சக்தி கொஞ்சம் குறையாக இருக்கும்.
ம்.
அதனால் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது உடம்புல உள்ள பாடி ஹீட்டு நம்முடைய கண்ணுக்கு இருதயத்துக்கு வரும்போது பல நோய்களுக்கு வரலாம் அப்படிங்கிறது விஞ்ஞான ரீதியாக உள்ள சட்டம். ஆனால் முன்னோர்கள் வந்து வழிபாட்டில் வைக்கும்போது பிறந்த நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அமாவாசை கனத்த நாள் உஷ்ணமான அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா உடம்புல குளிர்ச்சி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்மீகத்தை பற்றிய அரிய பல செயலோடு மீண்டும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை அடியேன் பெறுவேன். வணக்கம்.